அனைவருக்கும் வணக்கம். ஒரு கோடி பனை விதை எனும் நெடும் பணி தொடர்ந்து நமது நாமக்கல் மாவட்டத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று வேமன்காட்டு வலசு காவிரி கா வாய்க்கால் கரையோரம் இன்று சமூக ஆர்வலர்கள் மற்றும் தன்னார்வலர்களின் உதவியுடன் பனை விதை நடும் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. பழந்தமிழர் வாழ்வில் பனைமரம் கற்பக விருட்சமாக கருதப்பட்டது. வறட்சியை தாங்கி வளரக்கூடியது. குறிப்பாக ராமநாதபுரம், விருதுநகர், சிவகங்கை போன்ற மாவட்டத்தில் அதிக அளவில் பனைமரங்கள் வளர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கிறது. பனைமரத்தில் பொதுவாக ஆண் பனை, பெண் பனை என இருவகை உண்டு என்று கூறப்படுகிறது. ஆனால் அது பத்தாண்டுகளுக்கு பிறகுதான் அதை அடையாளம் காண முடியும் என்ற கருத்தும் உள்ளது. பனைமரம் அனைத்து பகுதிகளுக்கும் பயன் தரக்கூடியது. அந்த வகையில் பயன் தரக்கூடிய இந்த பனை விதைகளை இன்று குமாரபாளையத்தைச் சேர்ந்த சமூக ஆர்வலர்களும் தன்னார்வலர்களும் பள்ளி மாணவ மாணவிகளும் இன்று இங்கு நடவு செய்து கொண்டிருப்பதை நம்ம காண முடிகிறது. இந்த பனை ஓலையின் ஆயுட்காலம் நானூறு ஆண்டுகள் என்பது பொதுவாக சொல்லப்படுகிறது. ஆனால் காகிதங்களின் ஆயுட்காலம் நூறு ஆண்டுகள் மட்டுமே. அதனால்தான் அன்றைய காலத்து கட்டத்தில் பனை ஓலையில் இலக்கியங்கள் எல்லாம் ஓலைச்சுவடியில் எழுதப்பட்டு வந்தது. இன்று இந்த குமாரபாளையம், நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் தளிர்விடும் பாரதம் சமூக அறக்கட்டளையின் சார்பாக இன்று பனை விதைகள் விதைக்கப்பட்டு இதில் சமூக ஆர்வலர்களும் தன்னார்வலர்களும் தங்களை ஒன்றிணைத்து இன்று இந்த பனை விதை நடும் பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள்.
போடலாங்களா?
இதில் இந்த ப இன்று இந்த நம்முடன் இணைந்து பசுமை வன அறக்கட்டளையும் பசுமை வன அறக்கட்டளையின் சேர்த்தைச் சேர்ந்த மேலும் இந்த ஒரு கோடி பனை விதையின் நாமக்கல் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு ராஜசேகரன் அவர்கள் நம்மோடு இணைந்து இன்று இந்த பனைவிதை நடும் பணியில் நம்முடன் இணைந்து செயலாற்றிக் கொண்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம்.
எந்த இடம் பாஸ் பண்ணீங்க?
பசுமை வன அறக்கட்டளையின் செயலாளர் திரு ராஜசேகரன் மற்றும் இந்த நாமக்கல் மாவட்டத்தின் ஒருங்கிணைப்பாளர், அதாவது ஒரு கோடி பனை விதையின் நாமக்கல் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ராஜசேகரன் மற்றும் தளிர்விடும் பாரதம் அறக்கட்டளையின் தலைவர் சீனிவாசன் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளும் இத்திட்டத்தில் இணைந்துள்ளார்கள். மேலும் இந்த திட்டத்தில் நமது கொல்லிமலை பல்லுயிர் பாதுகாப்பு அறக்கட்டளையின் சார்பாக திரு பன்னீர்செல்வம் மற்றும் சமூக சேவகர்கள் சித்ரா பாபு, உஷா மற்றும் அன்பழகன், சரவணகுமார் போன்ற சமூக ஆர்வலர்களும் பள்ளி மாணவ மாணவிகளும் இன்று இந்த திட்டத்தில் அந்த விதை விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பள்ளி மாணவர்கள் மற்றும் நமது வயது வித்தியாசம் பாராமல் அனைவரும் இந்த பனை விதை நடும் திட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த காவேரி கரையோரம், அதாவது இந்த வேமன்காட்டு கல வலசு வாய்க்கால் கரையோரம் இந்த நெடும் பணியானது தற்பொழுது சிறப்பாக நடைபெற்று கொண்டு உள்ளது. இந்த திட்டத்தில் இணைந்து செயல்பாட்டிக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் எங்களது தளிர்விடும் பாரதம் அறக்கட்டளையின் சார்பில் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.